ஆஹா, நம்ம வீட்டுல விருந்தாளி வந்துட்டா திருப்பியும். டேய், நீங்க எல்லாம் எங்க இருந்துடா வாரீங்க? நாட்டுல நிறைய சக்கை பழம் எல்லாம் காய்ச்சி காணோம் இல்லையா? மாங்காயம் சக்கையும் பசியோட வந்துருக்கேன்.
நீங்க எல்லாம் ஃபெயிலு, அவன் பாஸ் ஆயிட்டான், நீங்க எல்லாம் ஃபெயிலு. அங்க வேறு ஜங்குன்னு போயிருக்கேன். பக்ரீத் பண்டிகை அதுவும் மாட்டும் நம்ம வீடை நோக்கி குரங்கு பட்டாளமே படையெடுத்து வந்துட்டு கேட்டீங்களா? இவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாயிருக்கும் பார்த்துடுங்க. ஏதாவது கீழே இருந்து சாப்பிட கொடுத்துட்டு மரத்துக்கு மேலே ஏறும்போது பாக்கு மரத்துல எல்லாம் யாரும் செஞ்சுன்னா இதோட ராமா பாக்க பறிச்சு போடுடான்னு சொன்னா உடனே பறிச்சு பறிச்சு கீழே போடும் பார்த்துடுங்க. அப்புறமாட்டு வீட்டில் கொஞ்சம் போல பழம் இருந்து அதை எல்லாம் நான் அவங்களுக்கு கொடுத்த உடனே ஹாப்பியாட்டு அங்கங்கே பறந்து ஓடி போயிருந்து அப்படியே சாப்பிட தொடங்கினாங்க.
வா இந்தா, டேய் நான் சாப்பிடுவா.
தலைவன் குரங்கு தான் முதல்ல வரும் பார்த்துடுங்க. வந்து அது சாப்பிட்ட பின்னாடி தான் மீதி மிச்சம் உண்டுன்னா தான் அடுத்த குரங்குகளுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்டதான் இதோட தன்மை. கையில் நீட்டின உடனே ஓடி வந்து உடனே ஜங்குன்னு வாங்கி பறிச்சுட்டு டங்குன்னு ஓடிட்டு பாருங்க. சூப்பராக அங்கே அமர்ந்து உட்காந்து சாப்பிட தொடங்கிட்டு பாருங்க. பழத்து தோலையெல்லாம் என்ன அழகா உரிச்சு கப்பு கப்புன்னு கப்புறான். அப்பா என்ன அறிவாளிகள். சாப்பிட்டுட்டு ஒழுங்காதுவா போனா கூட பரவாயில்லைங்க. ஆனால் இதுவா பண்ணிய சேட்டைகள் இருக்கே, அப்படியே வீட்டுக்குள்ள வந்து ஜன்னல் வழியா நுழைஞ்சு வந்து சாப்பாடை எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த பானையை கமத்தி அப்படியே தட்டி வச்சுட்டு போயிடும் பார்த்துடுங்க. நிக்கட்டுமா போகட்டுமா? வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகளா இது விரட்டி விரட்டியே அதுகளுக்கு போதும் போதும்னு அலுத்து போச்சு. கடைசியில் நாக்கை நீட்டிட்டு இறைச்ச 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 உட்கார்ந்து இருந்ததுதான் அதுதாங்க மிச்சம். கடைசியில் அதுக இறைச்சிட்டு இருந்ததை பார்த்த உடனே நானும் அதுக்கு கூட தாளம் தட்ட தொடங்கினேன்னா அதுகளுக்கு கொஞ்சம் கூட ஸ்பீடு உண்டாயிட்டு. எம்மா நாக்க தொங்க விட்டுட்டானே லே, உன்னை நாக்க தொங்க விடும்படி பண்ணிட்டாரு அந்த அனுமார் வந்து.
இந்த முறை தப்பிச்சிட்டோம், அடுத்த முறை பாருங்க அப்பிடுவோம். ஆமாம், இவங்க எங்களை போல முயற்சி பண்ணுறாங்களாம். இவங்க கின்னஸ் சாதனை படைக்க போகிறாங்களாம். உலகம் ஒரு நாள் இவங்களை திரும்பி பார்க்கணுன்னா இவங்களும் நாக்க நீட்டி பார்க்குறாங்களாம்.